கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமி.
பிரபஞ்ச உருவமே கடவுள் என்ற ஒரு எண்ணத்தை மனதில் வைத்திருக்கிறார்கள். சில தத்துவ பரீட்சித்து பெற்றவர்கள் கடவுள் என்பவன் ஒன்றுதான், அதில் எந்த ஒரு பரிணாம மாற்றங்களும் கிடையாது என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்கள். சராசரி மானிடர்கள் அவரவருக்கு விருப்பப்பட்ட தெய்வங்களை கடவுள் என்று கருதி கடவுளாக உணர்ந்து அதுதான் கடவுள் என்ற பரிபூரணமான நிலைகளிலே வணக்கம் செலுத்தி கொண்டு அவர்களிடம் தன் மனதை சரணாகதிப்படுத்தி பல நிம்மதிகளை அடைந்து கொண்டு இருக்கிறார்கள். கடவுளை நேர காண முடியவில்லையே என்று ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாரம்பரியமிக்க மக்களுக்கு ஒரு சில மனிதர்கள் மீது சில அருள் சக்திகளும் ஆங்கார உணர்வுகளும் ஏற்பட்டு அவர்கள் கடவுளைப் போலவே மனிதனுக்கு சில வாக்குகளை கொடுத்து வார்த்தைகளை கொடுத்து இந்த உலகத்தில் நடமாடுகிற பொழுது அதிலே நம்பிக்கை கொண்ட சில மனிதர்கள் அந்த சாமியாடுறவர்களை கடவுள் என்றே வந்து நம்பி ஒரு முடிவு எடுத்துக்கிறார்கள் என்று ஒரு சில சித்தாந்திகள் வந்து இன்று உலகத்தில் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒருவருக்கு அம்மன் அருள் வந்திருக்கிறது, அவர்களே அம்மன் என்று தன்னை சொல்லிக் கொள்கிறார்களே சுவாமி, இது சரியா என்று ஒருவர் கேள்வி கேட்கிறார் ஒரு ஞானியிடம். அந்த ஞானி அற்புதமாக பதில் கூறியிருக்கிறார் பாருங்கள். அம்மனுக்கு வேற எங்கேயும் இருப்பதற்கு இடம் இல்லையா? ஒரு மனிதன் மீது வந்து உட்கார்ந்துக்கிட்டு நான் தான் அம்மன் என்று சொல்லுகிறார்களே, அப்படியெல்லாம் வருவது பொய். சாமி ஆடுவது என்பது ஒரு நோய் அப்படி என்று சொல்லி ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறார். சாமி ஆடுவது என்பது ஒரு வகையான நோய் என்றும் தானே கடவுள் என்று சொல்வது தப்பு என்றும் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நாம பரிபூர்ணமாக ஏற்கலாம். ஒரு வார்த்தையை, அது என்ன வார்த்தை என்றால், மனிதன் ஞானத்தை பெற முடியும், ஞானத்தின் மூலமாக தெய்வ சக்தியுடன் தொடர்பு வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் மனிதன் ஒரு பொழுதும் கடவுளாக முடியாது என்ற தத்துவம் உண்மையானது, அது வந்து மெய்யானது. மனிதன் ஒரு பொழுதும் கடவுளாக மாட்டான். ஏனென்றால் மனிதனுடைய ஒவ்வொரு அங்கத்தின் படைப்புகளை நீங்கள் பாருங்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகளும் ஐம்புலன்களும் நமக்கு இருக்கின்றது. இந்த காது, மூக்கு, தொண்டை மூன்றுக்கும் ஒரே பாதையை மட்டும்தான் நமக்கு வகுக்கப்பட்டிருக்கு. அதுல இந்த சந்திப்புல காதுக்கும், இந்த சந்திப்புல மூக்குக்கும், இந்த சந்திப்புல தொண்டைக்கும் என்று இந்த இடைவெளியை சரியாக அமைத்து வைத்தவர் எந்த இன்ஜினியர் கொண்டு வந்து செய்தார்? அப்போ master of planning in product for in men, அதாவது இந்த உலகத்தினுடைய படைப்பு ஒரு பெரிய பிளானிங். அந்த பிளானிங்கை போட்டவன் யாருன்னு சொன்னா அவன் தான் கடவுள். இயற்கையிலிருந்து மனிதன் பிறந்தான் என்று பல தத்துவ ஞானிகள் சொன்னார்கள். இயற்கை என்பது என்னது? பிரபஞ்சம்தான். காற்று, நீர், ஆகாயம், நிலம், நெருப்பு, தண்ணீர், இவைகளெல்லாம் சேர்ந்ததுதான் நமக்கு வந்து பிரபஞ்சம். அந்த இயற்கை இன்னைக்கும் இருக்கு. எந்த மண்ணவோ எந்த வானத்தையோ பொத்துக்கிட்டு எந்த மனிதனும் இன்னும் பிறக்கல. அப்போ மனிதன் வந்து இயற்கையிலிருந்து தான் பிறந்தான் என்பதற்கு வந்து வார்த்தை பேசுவதற்கும் தத்துவத்திற்கும் சரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அனுபவபூர்வமாக இன்று வரை நாம் கண்டுகொள்ளவில்லை. இப்படியெல்லாம் பல தத்துவ பரிணாமங்கள் வருவதற்கு என்ன காரணம் என்றால், மனிதன் அளவு கடந்த நம்பிக்கைகளை மனதிற்கொண்டு மனிதனை குருவாக கருதலாம், குருமார்களை தெய்வத்தின் அவதார புருஷர்களாக கருதலாம், தெய்வ தூதர்களாக கருதலாம். ஆனா யாரும் மனிதனை கடவுள் என்று மட்டும் யாரும் நம்பக்கூடாது என்ற ஒரு தத்துவத்தை ஞானிகள் கூறினார்கள். ஆனால் சராசரி மனிதர்கள் கடவுளை காண முடியாத ஒரு சில சூழ்நிலைகளில் ஞானிகர்களையும் குருமார்களையும் கடவுளுக்கு நிகராக அவர்கள் வணங்கிக் கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் பரமானந்தமான பக்தியை கொண்டவர்கள் என்பது பொருளாகும். அந்த பக்தி வரவேற்க தகுந்ததாகும். அப்படி அந்த பக்தியை பயன்படுத்தி கொண்டு தன்னை கடவுளாக அவரிடம் சொல்லி ஏமாற்றுவது இந்த உலகத்தில் ஆன்மீக தத்துவத்துக்கு பொருந்தாததாகும்.
தான் ஒரு வழிகாட்டி என்றும் இறை தூதர் என்றும் நான் கடவுளினுடைய பிரதிநிதி என்றும் என்னுடைய கடவுளுடைய ஒரு அருள்கடாட்ச சக்தியும் அவருடைய அருளும் எனக்கு இருக்கிறது, அதை வைத்து என் பிரார்த்தனையில் உங்களை நான் சரியாக்க முடியும் என்று சொல்லலாமே தவிர நான் தான் கடவுள் என்று சொல்வதை ஒருபொழுதும் எந்த ஆன்மீக உலகமும் ஏற்பதில்லை. அப்படி ஏற்கவும் கூடாது. அப்படி ஏற்கும்படி யாரும் வலியுறுத்தவும் கூடாது. சொன்ன வாக்கு வந்து தவறக்கூடாது. இதற்கெல்லாம் எடுத்துக்காட்டுகள் வந்து நமக்கு அவதார புருஷர்களாக நிறைய பேர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அந்த வாழ்க்கையினுடைய தத்துவத்தில் நமக்கு வந்து அர்ஜுனனை எடுத்துக்கொள்ளலாம். பஞ்சபாண்டவர்களில் அர்ஜுனனுக்கு ஒரே ஒரு மகன் அபிமன்யு. அந்த மகன் தான் உலகம்னு நினைத்துக் கொண்டிருந்தார். ஏன்னா அர்ஜுனன் வந்து ரொம்ப அருமையாக வில்யுத்தம் புரியக்கூடியவன், பேர் அழகன், நுண்ணறிவு மிகுந்தவன், எம்பெருமான் கிருஷ்ணரோடு நெருங்கிய பாசம் பற்று உடையவன். கிருஷ்ணர் ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரம் என்பது இந்த உலகுக்கு புரிந்த உண்மையாகும். ஆனால் நாராயணனுடைய அவதாரம் என்பதை உணர்ந்த அந்த அர்ஜுனன் கிருஷ்ணனோடு நீண்ட காலங்கள் ஐக்கியமாக இருக்கின்ற பொழுது ஒரு முறை வந்து கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ஒரு பெரிய போர் நடக்கிறது. அந்த போரிலே வந்து கௌரவர்களாகிய துரியோதனர்கள் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அபிமன்யு, அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யுவை நாம் வதைக்க வேண்டும், அவன் வந்து பெரிய வீரனாக இருக்கிறான். அர்ஜுனன் இப்படி இருந்தால் அர்ஜுனன் மகன் அதிகபட்சமான வீரம் உடையவனாக இருக்கிறான். அந்த வீரத்தின்பால் இவன் வளர்ந்து வந்தால் கௌரவருடைய வாழ்க்கைக்கு இடைஞ்சல் என்று நினைத்து பொறாமை கொண்டான். யாரு? துரியோதனாதியர்கள். அந்த பொறாமையின் அடிப்படையிலேயே அர்ஜுனனுடைய மகனாகிய அபிமன்யுவை அழிப்பதற்கு சரியான நேரம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து காலத்தை கருதி இருந்தார்கள். அந்த காலத்தை கருதி இருப்பதில் தான் ரொம்ப அற்புதமான சில விஷயங்கள். திருக்குறள்ல கூட ஒரு குறள் சொல்வார், காலாள் களரில் நரியடும் கண்ணஞ்சா வேலாள் முகத்த களிறு. அதாவது எதிரி வலிமையானவனாக இருந்தாலும் எந்த நேரத்தில் வலிமை இழப்பான் என்பதை அறிந்து செயல்படக்கூடியவன் அறிவாளியாக இருப்பான். அப்படிப்பட்ட அறிவாளிகள் தான் யானையை கூட வீழ்த்தி விடுகிறார்கள். கால் ஆள் களரில் கரியடும் கண்ணஞ்சா. நரி வந்து யானை வந்து அலங்காரம் பண்ணியோ அல்லது பெருத்த உருவமாக போகும்பொழுது நரி ரொம்ப பிளான் போட்டுச்சு, இந்த யானை மட்டும் நமக்கு இரையா கிடைச்சா எத்தனையோ காலம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் நரிக்கு கிடைத்தது. ஆனா நரிக்கு அப்படி கிடைக்கும் பொழுது யானையை போய் நரி என்ன செய்ய முடியும், நடக்குமா? அப்படி ஒரு எண்ணம் வரல. அப்படி வரல. ஆனா ஒரு நாள் யானை வந்து ஒரு நீர் பொய்கைக்கு தண்ணீர் குடிக்கிறதுக்கு வந்துச்சு. காட்டு பொய்கையில தண்ணீர் அருமையாக இருந்தது. அழகான மலர்கள், நீர் மலர்கள் பூத்திருந்ததை கண்டு யானை கண்களை கண்டு அப்படி கண் மயங்கி அது எட்டி புக வேண்டும் என்று சொல்லி துதிக்கையை நீட்டும் பொழுது தன்னுடைய நான்கு கால்களும் சகதிக்குள்ளே மாட்டிக்கொண்டன. கால் ஆள் களரில், நாலு கால்களும் களரில் சகதியில் மாட்டிக்கொண்டன. சரியான நேரத்தை வகுத்திருந்த நரிகள் ஓடி வந்து யானையால் இனி மெல்ல வெளியே வர முடியாது, இதுதான் நமக்கு சரியான நேரம் என்று கருதி ஒரு நரி மேல நெத்தியில போய் உட்கார்ந்துச்சு, ஒரு நரி முதுகுல உட்கார்ந்துச்சு, கண்ட கண்ட இடத்தெல்லாம் கடிச்சு அந்த யானையை கொத்தி கொதறி தின்னு முடிச்சுது. அப்ப எப்பொழுது வலிமையானவன் சறுக்கி விடுவான், சரியான நேரம் எப்பொழுது கிடைக்கும், இப்பொழுது பழி வாங்கி விடலாம் என்று காத்திருப்பவன் தான் நரிக்கு இணையாகிறான். பரமான நிலைகளில் இருப்பவன் யானைக்கு நிகராகிறான். அதை போல யானையைப் போல ஒரு வலிமையும் பெருத்த மரியாதையும் புகழும் படைத்தவன் அபிமன்யு. அர்ஜுனனோ வில்யுத்தத்தில் வரம் பெற்ற வீரன். பாசுபத அஸ்திரங்களை வெள்ளியங்கிரி மலையில் வந்து தவமிருந்து ஈசனோடு போராடி பெற்றவன். அப்படிப்பட்ட வலிமை மிகுந்த ஒரு ஒரு அரசனுடைய மகன் தான் அபிமன்யு. அந்த அபிமன்யுவை வீழ்த்த வேண்டும் என்று துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், பீஷ்மர் எல்லாருமே, ஆனா பீஷ்மர் வந்து அந்த நேரத்தில் இல்லை, எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய எண்ணங்களை வகுத்தார்கள். அப்பொழுது விதி எப்படி விளையாடியது என்றால், அர்ஜுனனை காப்பது, அதாவது அபிமன்யுவை காப்பதற்கு அர்ஜுனன் தேவை. ஆனால் அர்ஜுனனுக்கு சராசந்தனுடைய சகோதரனை வெல்லக்கூடிய வேலை அங்கு இருந்தது. இன்னொரு அசுரனோடு போராடக்கூடியதுக்காக அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனோடு சேர்ந்து போய்விட்டார். ஆனா இந்த அவருக்கு பதிலாக அந்த போர்ல தலையிட வேண்டிய நிலைமை யாருக்கு இருந்தது என்றால் அபிமன்யுவுக்கு இருந்தது. அந்த அபிமன்யுவுக்கு இருந்த ஒரே ஒரு காரணத்தினால் அவனை வீழ்த்துவது எப்படி என்று எல்லோரும் ஒரு பெரிய பிளான் போடும் பொழுது பத்மயூகம் அமைத்தார்கள். பத்மயூகம்னா தாமரை போன்ற வட்டமான ஒரு வியூகத்தை போர் வீரர்களை அமைத்தார்கள். அந்த பத்மயூகத்துக்குள்ள புகுந்து அருமையாக போராடி அவர்களை வென்றுவிட்டு வெளியே வர வேண்டும். அப்படி வரக்கூடியவன் வீரன் என்பது பொருளாகும். அந்த வியூகத்துக்குள்ள நுழையதுக்கு தெரியும், வெளியில வரக்கூடிய சூட்சமத்தை வந்து அபிமன்யு கற்கவில்லை. அது அது ஒரு விதியின் பொருட்டு கல்ல முடியாமல் ஆகிவிட்டது என்பதுதான் முக்கியமானதாகும். ஆனால் அந்த வியூகத்திலே நுகர்ந்து போராடி கொண்டு இருக்கின்ற பொழுது அபிமன்யு நிராயுதபாணியாகிறான், ஆயுதங்களை இழக்கிறான். அந்த நேரத்தில் இதுதான் சரி என்று ஒரு கருதி சகுனி, துரோணாச்சாரியார், கர்ணன், விகர்ணன், துரியோதனன் போன்ற எல்லோருமே சூழ்ந்து வந்து அவனை கொல்லுவதற்கு முயன்று நின்றார்கள். அப்பொழுது அபிமன்யு கேட்டான், கர்ணன் தந்தையே, பெரியப்பா, நான் உமக்கு மைந்தன் தான். ஆனால் நான் வீரத்தை இழந்தோ விவேகத்தை இழந்தோ உங்களிடம் கேட்கவில்லை. ஒரு வீரன் கையில் ஆயுதம் இல்லாமல் சாகக்கூடாது என்பதற்காக உங்களிடம் இணைந்து கேட்கிறேன், எனக்கு ஒரு வாள் தந்து உதவுவாயாகன்னு கேட்டான்.
ஆனா கர்ணன் அதை கொடுக்க மறுத்து விட்டான். கர்ணன் கொடுக்க முயன்ற பொழுது சகுனி தடுத்து விட்டான் என்று சொன்னார்கள். ஆனால் கர்ணன் தெளிந்த மனதோடு கொடுக்கவில்லை என்பது Mahabharatham த்தின் சூட்சமமாகும். கர்ணன் கொடை கொடுத்தான் என்ற ஒரு புகழை தவிர தர்மத்தோடு நடந்தான் என்பதற்கு எந்த சான்றுகளும் Mahabharatham த்தில் அதிக விளக்கங்களாக இல்லை. கொடை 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 என்ற ஒரே ஒரு தானத்தையும் தர்மத்தையும் வைத்து கர்ணன் புகழ் வாங்கியிருந்தான், பெருமை வாங்கியிருந்தான். வேற ஏதும் நீதியோடு நடந்தானா என்பதற்கு Mahabharatham த்தில் சான்றுகள் இல்லை. ஆனால் மனித உலகம் கர்ணனை போல் கர்ணனை போல் என்று சொல்லி சொல்லி ஒரு புகழ் உலகத்தை உருவாக்கி கர்ணனுடைய பிரம்ம ரகசியங்களை பற்றி மக்கள் உணர்ந்து கொள்ள மறந்து விட்டார்கள் மறந்து விட்டார்கள் அந்த விஷயத்தை மறைத்து விட்டார்கள் என்றும் கூட நாம சொல்லலாம். ஆனால் அபிமன்யு அர்ஜுனனுக்கு ஆசை மகன், ஒரே ஒரு மகன், தன்னன் தனி மகன். அப்பொழுது நிராயுதபாணியாக நின்று வாளை கேட்கும் பொழுது வாளை எடுத்து கொடுப்பதற்கு நீட்டுகிற நேரம் அவனை துரோணாச்சாரியார் ஒரு பானத்தை போட்டு மார்பில் புகுத்தினார். அப்படி ஏழு பேரும் சூழ்ந்து நின்று அனாதை சிறுவன் போல் நின்ற அபிமன்யுவை ஏழு பேரும் சேர்ந்து கொண்டார்கள். இந்த விஷயம் கிருஷ்ணருக்கு தெரிந்து விட்டது. அப்படி தெரிந்த உடனேயே அர்ஜுனன் மகன் இறந்து விட்டான், இப்பொழுது அர்ஜுனனுக்கு இதை தெரியப்படுத்தினால் கொதித்து விடுவான், இவனுடைய உள்ளத்தை நாம பக்குவப்படுத்த வேண்டும் என்று நினைத்து அங்கிருந்து வந்து கொண்டு இருக்கும் பொழுதே, தேரில் வந்துகிட்டு இருக்கும் பொழுதே, அர்ஜுனா, ஏதோ என்னுடைய மனதில் ஒரு மாயை தோன்றுகிறதப்பா, என் மனதுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கிறது, சிறிது இளைப்பாரி செல்வோமே என்று தேரை நிறுத்திவிட்டு கிருஷ்ணர் அப்புறமாக சென்று வானுலகத்தில் உள்ள இந்திரனை அழைத்து, நீ ஒரு அந்தணனை போல் வேடமிட்டு அக்னி பிரவேசம் செய்யதுக்கு போ, ஏன் இப்படி இறக்கிறீர் என்று கேட்பான் அர்ஜுனன். ஒரே ஒரு மகன் இறந்து விட்டான், நான் எதற்கு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று நினைத்து நீர் சாகப் போவதாக சொல்லும் என்று ஒரு நாடகத்தை நடத்த வைத்தார். அந்த சம்பாசனையிலே தேவேந்திரன் ஒரு அந்தணரை போல் வந்து அக்னி பிரவேசிப்பதற்கு சுத்தி வந்தார். கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, ஏதோ அந்த அந்தணர் ஏதோ தீயை வளர்த்து இறங்கப் போவதாக தெரிகிறது, அதை யார் என்று போய் தடுத்து நிறுத்து பார்க்கலாம் என்று கிருஷ்ணர் சொன்ன உடனே அர்ஜுனன் பக்கத்தில் போனார். சுவாமி, எதற்காக இந்த அக்னி பிரவேசம்னா, எனக்கு ஒரே ஒரு மகன் இறந்து விட்டான், அவன் என் உயிராகும், இந்த உலகமே அவனுக்காகத்தான், எனக்கென்று இனி யாரும் இல்லை, அவன் இறந்து விட்டான், நான் ஏன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், ஆகினால் அக்னி பிரவேசம் செய்ய போகிறேன் என்று கேட்டான். இல்லை, உமது மகன் ஆத்மா சாந்தமடைவதற்காக நீர் உயிரோடு இருக்க வேண்டும், பல காலம் நீர் பிரார்த்தனை செய்ய வேண்டும், இவ்வுலகுக்கு நீர் தான தர்மம் செய்ய வேண்டும், நீர் இறக்கக்கூடாதுன்னா அர்ஜுனன். அந்த இடத்துல அந்தணர் கேட்டார், அர்ஜுனா, தானத்தையும் தர்மத்தையும் நீதியையும் பேசுகிறாய். உனக்கு ஒரு மகன் இருந்து இறந்து விட்டால் நீ அதே மாதிரி இந்த மாதிரி தற்கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதை உன்னால் உன் உயிரை மாய்க்காமல் நடந்து கொள்வாயா? என் வேதனை எனக்குத்தான் தெரியும், உன்னால் அப்படி நிறுத்த முடியுமா கேட்டான். உடனே அர்ஜுனன் வீரத்தில் சொன்னார், எனக்கு அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நான் அக்னி பிரவேசம் செய்ய மாட்டேன், என் உயிரை மாய்த்துக் கொள்ள மாட்டேனா? இந்த அக்னி சத்தியமாக நீ வந்து சொன்ன வாக்கு தவற மாட்டாயா? நான் இப்பொழுது சாவதை நிறுத்திக் கொள்கிறேன் என்று கேட்டான் அந்தணன். உடனே அர்ஜுனன் கண்டிப்பாக சாக மாட்டேன், இது அக்னி சாட்சி சத்தியம்னு சொன்னார் அர்ஜுனன். அந்தணரும் போய்விட்டார். அர்ஜுனன் தேரில் ஏறிவிட்டான். ஊருக்குள்ள வந்தா நாட்டுக்குள்ள எல்லாரும் மௌன கொடியா இருக்கு. ஊரு உறங்கின, உள்ளம் உறங்கின, பூ உறங்கின, புல்லும் உறங்கின, எழுகடல் சமுத்திரமும் அலைவாயுவதை நிறுத்தின என்று சொன்னது போல சோகம் தவழுகின்ற இடமாக பாண்டவர் பூமி காட்சியளித்தன. வந்து கேட்டான், எங்கே என் ஆசை மகன் அர்ஜுனன் என்று கேட்டான். போரில் இறந்து விட்டான் என்ற செய்தியை கேட்டவுடன் உடனே கொதித்து எழுந்தான் அர்ஜுனன். என் மகன் இறந்து விட்டான், இனி இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து பயன் என்ன? நான் இப்பொழுதே கிருஷ்ணா நான் சாகப் போகிறேன்னு கேட்டான். பரவாயில்லப்பா, உன்னுடைய பாசத்தை மேய்க்கிறேன் அவர். அதே தேவேந்திரன் அந்தணராக ஓடி வந்தார். அர்ஜுனா, என்ன நிகழ்ந்தது, ஏன் இப்படி கொதிக்கிறாய் என்ன? அவரை பார்த்த உடனே அவருக்கு சுதி அடங்கி விட்டது. எனக்கு நீ ஒரு சத்தியம் செய்து வந்தாய், ஞாபகம் இருக்கிறதா? அக்னியின் மூலமாக அந்த வாக்கை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு போயிட்டான். அர்ஜுனன் தற்கொலை செய்து கொள்வதை நிறுத்திவிட்டான். ஒரு வாக்கு சத்தியம் என்பது எப்படிப்பட்டது? சொன்ன வாக்கு தவறாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வாக்கும் சத்தியமும் எப்படிப்பட்டது என்பதை நிரூபணம் செய்து காட்டியவன் அர்ஜுனன். அதற்கு பின்பு சாகாது நின்று என் மகன் சாவதற்கு காரணமாக இருந்தவனை சூரிய அஸ்தமனமாகுவதற்குள் அவனுடைய தலையை கொய்து விடுவேன் என்று சத்தியம் கொடுத்தான். கிருஷ்ணன் அதற்கு உதவி செய்தான். அந்த ஜெயத்திரன் என்பவனை அழித்தான் அர்ஜுனன். இது எதற்கு இதெல்லாம் சொல்லுகிறேன் என்றால், பிறப்புக்கும் இறப்புக்கும் இறைவன் எப்பொழுதும் காரணமா என்று கேட்டால் அது ஒரு மாய சர்க்கத்தின் விதி. பாசம் உள்ள பிள்ளைகள், பாசம் உள்ள சொந்த பந்தங்கள் எல்லாம் இருக்கிறது. ஒவ்வொருத்தர் வீட்டிலும் மரணமறியாத வீடு உலகில் இல்லை. இருக்கா? மரணம் அறியாத வீடு இல்லை, துயரமறியாத உள்ளமில்லை, துன்பம் இல்லாத மனதில்லை. உண்டோ பசியா வயிறு உலவா தென்றல் உலகில் உண்டோ? கிடையாது. எல்லாருக்கும் எல்லாமே இருக்கிறது. இழந்தவர்கள் பாதி, இழக்க காத்திருப்பவர்கள் பாதி. யாருக்கு எது நிரந்தரம், எப்பொழுதுக்கு எது நேரம் என்று இந்த உலகத்தில் கணக்கிட முடியாத வாழ்க்கையில் தான் இந்த உலகமே வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
அதனால மனசு, அதாவது இந்த இந்த உலகத்தினுடைய வாழ்வுக்கு முதல்ல மனசு முக்கியம். உங்களுடைய மனதுல உறுதி இருந்தா நீங்க எதையும் சாதிக்க முடியும். உங்க மனம் சோர்ந்து விட்டால் நீங்க எதையுமே பெற முடியாது. அதான் கண்ணதாசன் அருமையான ஒரு பாடல்ல சொல்லுவார், மலை சாய்ந்து போனால் சிலை செய்யலாம், மனம் சாய்ந்து போனால் என்ன செய்யலாகும்? ஒன்றும் செய்ய முடியாது. மனதை சாய விடாதீர்கள், மனதை கோண விடாதீர்கள். ஒருவனுடைய வாழ்வுக்கு ஒருவன் இடைஞ்சலா இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள். பிரத்தியாரை பற்றி அவதூறாக பேசுவதை கைவிடுங்கள். பிரத்தியாரை பற்றி அவதூறாக பேசுவது, இன்னொருத்தர் வாழ்க்கையை கெடுப்பது, இன்னொருடைய புகழுக்கு இடைஞ்சல் தருவது, இந்த மாதிரி உள்ள தீய எண்ணங்களை மனிதன் கைவிட வேண்டும். துரியோதனை போல வாழக்கூடிய மனதை மாற்றுங்கள். தர்ம நீதிமான்களைப் போல் வாழக்கூடிய மனதை எல்லோரும் பெறுங்கள். தூய மனதோடு வாழ பழகுங்கள். மனசாட்சி தான் தெய்வம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். சாமி ஆடக்கூடியவர்களோ ஆன்மீகவாதிகளோ எப்பொழுதும் தன்னை கடவுளாக கற்பித்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் இறை தூதர்கள் என்பதை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் மனிதனுக்கு வழிகாட்டி, நீங்கள் மனிதனை வாழ்வ வைப்பதற்காக வழிகாட்டுகிறீர்கள். ஆனால் நீங்கள் ஒருபொழுதும் கடவுள் இல்லை. ஏனென்றால் நீங்களும் சரீரம் எடுத்தவர்கள் தான். இந்த சரீரத்தில் உள்ள நோயை கூட உங்களால் தீர்க்க முடியாது. சாமி ஆடுறவங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய துன்பத்தை கூட தீர்க்கிறதுக்கு கர்மா தான் வேலை செய்யும், சாமியாடியால முடியாது. அப்போ சாமியாடி ஒரு பொழுதும் கடவுள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்காங்க. அது வந்து மனிதன் கடவுளுடைய தூதன், வணங்க தகுந்த ஒரு மகா குரு, ஒரு ஞானி. வணங்கலாம், துதிக்கலாம், போற்றலாம், புகழலாம். சரி, அவருக்கும் இறைவனுக்கும் தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பின் மூலமாக நமக்கு நன்மை நடக்கும் என்று சொல்லி நம்முடைய மனதை சுத்தப்படுத்தி மாசில்லாத மனதை மேற்கொண்டு மாசிலா மனமே ஈசன் கோயில் என்னும் தத்துவத்தை எல்லோரும் புரிந்து கொண்டு உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். வாழ்க, வணக்கம்.